ஒரு வகையான மனச்சிக்கலை போய் மாட்டுறது தான். இவங்களை மாட்டிக்கிட்டு நேரத்தை விரயம் பண்ணுறாங்க. ஒன்று, தவறான செயலில் மாட்டிக்கிறாங்க. அறிவுபூர்வமாக செயல்படுறதுக்கு பதிலாக இந்த சென்டிமெண்ட்ல மாட்டிக்கிட்டு மனசு சொல்றதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. மனசு அவரை ஆட்டி படைக்குதுங்க. ஒருத்தருக்கு ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும், லக்கியான கலராக நினச்சிட்டு இருக்காரு. ஏன்னா ப்ளூ கலர் சட்டை போட்டுட்டு ஒரு வேலைக்கு போனால் அந்த வேலை சக்ஸஸ் ஆகுதுன்னு நினைக்கிறாரு. அப்புறம் ப்ளூ கலர் சட்டை போட்டு போறாரு, சக்ஸஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இன்னொரு வேலைக்கு போறாரு, ப்ளூ கலர் சட்டை தான் போட்டு போறாரு, ஆனால் சக்ஸஸ் ஆகல. என்ன காரணம்னு பார்த்தா மனசு சொல்லுது, நீ ப்ளூ கலர் சட்டை போட்டதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நீ வந்து ரெண்டு வீதி இருக்குது போய் போகிறதுக்கு, அது இந்த வீதியில் போயிருக்கக்கூடாது, அந்த வீதியில் போகணுங்குது. அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறாரு, ப்ளூ கலர் சட்டை போட்டுக்கிறாரு, சுற்றிட்டு போகிற மாதிரி ரொம்ப தூரமாக சுற்றிட்டு போகிற மாதிரி அந்த வீதியில் வந்து அவர் போகிறாரு, அது சக்ஸஸ் ஆகுது. உடனே அவர் முடிவு பண்ணிட்டார், ப்ளூ கலர் லக்கி கலரு, அடுத்தது இந்த வீதியில் போகக்கூடாது, லெஃப்ட் சைடு இருக்கிற வீதியில் போகக்கூடாது, ரைட் சைடு இருக்கிற வீதியில் தான் போகணும், அது அதெல்லாம் சுற்றிட்டு போனால் கூட பரவாயில்ல, அந்த வீதியில் போகணும்னு முடிவு பண்ணுறாரு. இப்படியே போயிட்டு இருக்காரு. இவர் என்னன்னா தன் மனசு கூடவே பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவர் வெளியில மக்களோட பேசல, பழகலை. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, தனிமையா இருக்கும்போது மனசு கூட பேச ஆரம்பிச்ச உடனே அது பல விஷயத்தை அவர் லிங்க் பண்ணுது. மனசுனாவே என்னன்னு கேட்டீங்கன்னா சம்பந்தம் இல்லாத விஷயத்த லிங்க் பண்ணி காட்டும். அதுல போய் மாட்டிக்கிட்டா பெரிய சிக்கல் தான். இவர் என்ன பண்றாரு, அந்த ப்ளூ கலர் சட்டை தான் அழுக்கா இருந்தா கூட சரி அதை தான் போட்டு போகணும். அப்புறம் அந்த சுத்திட்டு போனா கூட சரி, அந்த அவர் எந்த வீதியில போனா சக்சஸ் நினைக்கிறாரோ அந்த வீதியில தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துறாரு. அது மட்டும் இல்ல, அவர் டேபிள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெயிட் வெயிட் வெயிட்டர் இருக்கு. அந்த வெயிட்டர் வந்து இப்படி வைக்கணும், இப்படி வச்சா தப்பு, இப்படி வச்சா சென்டிமெண்ட் அவுட் ஆயிடும், இப்படி வச்சா சக்சஸ் ஆகும்னு சொல்லிட்டு அது மாதிரி சரி அந்த மாதிரி வைக்கிறாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான மனச்சிக்கலை போய் மாட்டுறது தான். இவங்களை மாட்டிக்கிட்டு நேரத்தை விரயம் பண்றாங்க. ஒன்று, தவறான செயலில் மாட்டிக்கிறாங்க. அறிவுபூர்வமாக செயல்படுறதுக்கு பதிலாக இந்த சென்டிமெண்ட்ல மாட்டிக்கிட்டு மனசு சொல்றதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. மனசு அவரை ஆட்டி படைக்குதுங்க. இந்த மனசுக்கிட்ட மட்டும் நம்ம கான்வர்சேஷனே வைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதெல்லாம் கூடாதுங்கிறீங்களோ அதெல்லாம் தான் அது பேசும். அப்படி சிக்கலில் மாட்டினவங்க தான் ஓசிடி வரலும் பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க. மனசை பொறுத்தவரையிலும் அது என்ன வேணா சொல்லிட்டு போட்டுன்னு விட்டுறணும். நீங்கள் அது உண்மைதான் சொல்லுது, அதுபடி கேட்கணும்னு நினச்சி முடிவு பண்ணீங்கன்னா மாட்டிக்குவோம் மாட்டிக்குவீங்க கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னா இந்த உள்ளுணர்வுன்னு ஒரு வார்த்தையை புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. உள்ளுணர்வு சொல்லுது, அது செஞ்சால் சக்ஸஸ் ஆகுதுங்கிறாங்க. உள்ளுணர்வு ஒரு பத்து விஷயத்த சொல்லுதுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஒன்று ரெண்டு சக்ஸஸ் ஆகும். எப்பயுமே நம்ம சக்ஸஸை நல்லா பிடிச்சிக்குவோம். அப்போ ஒன்று என்ன பண்ணுவோம், அது எது சொன்னாலும் கேட்கணும்னு முடிவு பண்ணுவோம். ஒரு சமயத்தில் பயமுறுத்தும். அப்போ என்ன பண்ணுவோம், அது உண்மை நினச்சி பயப்பட ஆரம்பிப்போம். நீங்கள் உள்ளுணர்வுக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, நம்ம அறிவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். என்ன பண்ணணும், அறிவுபூர்வமான செயல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தப்பிச்சுக்குவோம். அதை விட்டுட்டு இந்த ப்ளூ கலர் சட்டை போட்டு தான் போவேன், இந்த வீதியில் தான் சுற்றிட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த வீதியில் தான் போவேன், அது சொல்கிறதெல்லாம் கேட்பேன்னீங்கன்னா அந்த பிடியில் மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். மனசு அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடும். நாம் வந்து அது என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், தேவையானதை எடுத்துக்கணும், தேவையில்லாத நம்ம விட்டுறணும். இந்த முடிவுக்கு வந்துட்டோம்னா இந்த மனச்சிறையிலேருந்து விடுபட்டுறலாம். இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் எங்கே போனாலும் மாட்டிக்குவீங்க. இப்படி மாட்டுறது தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேண்டியவங்க மேலே தப்பான எண்ணத்தை அது காட்டும். அப்புறம் அதுக்காக கில்ட் ஆவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான உறவாக இருக்கும், அவங்க மேலே ஒரு தப்பான எண்ணத்தை காட்டும். ஒரு ரொம்ப மதிக்கத்தக்க ஒருத்தங்களை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி எண்ணங்கள் வரும். இது மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். இதெல்லாம் என்னென்னா, நீங்கள் அதனுடைய பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது வந்து உங்களை பிடிச்சிக்கும். உங்களுக்கு எதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்ய சொல்லும். அது செய்யலைனாலும் பெரிய கில்ட் ஆகும், செஞ்சாலும் அந்த பாதிப்புக்கு உள்ளாவீங்க. ஸோ இப்படி மனசோட பேசி பேசி மாட்டிக்கிட்டவங்க தான் பல பேர் மனநோயாளியாக கூட இருக்கு. இது வந்து விடுபடணும்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து எல்லாருக்குமே ரெண்டு வகையான உலகம் இருக்குது. என்னங்க ஒரு உலகம் தான் இருக்குது, எப்படி ரெண்டு வகையான உலகம்னு கேட்குறீங்களா? ஒன்று வந்து அக உலகம், இன்னொன்று வந்து புற உலகம். புற உலகங்கிறது நம்ம இங்கே பார்க்கக்கூடிய வெளி உலகம். இங்கே நமக்கு எத்தனையோ கடமைகள் இருக்குது, நம்முடைய செயல்கள் இருக்குது. அக உலகங்கிறது நம்மளை சார்ந்தது மட்டும்தான். நம்முடைய அக உலகம் என்னங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. நம்முடைய மனது தான் நம்முடைய அக உலகம். அக உலகத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்காதீங்க. அது வந்து நம்முடைய டைமை கொன்னுடும், நம்மளை சிக்கலை சிக்க வச்சிரும். அக உலகத்துக்கு சுதந்திரம் கொடுத்துருங்க, அது என்ன வேணா காட்டுட்டோம். புற உலகம் தான் நம்ம கவனிக்க வேண்டிய இடம், நம்ம பார்க்க வேண்டிய இடம் வந்து புற உலகம் தான். புற உலகத்தில் என்ன செயல்படணும், எது சரியான செயல், எப்படி செயல்படணும்னு பாருங்க. நீங்கள் புற உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா எல்லா பிரச்சனையிலிருந்து விடுபட்டுருவீங்க. அக உலகத்தில் மாட்டிக்கிட்டீங்கன்னா எல்லா சிக்கலுமே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அக உலகத்துக்கு சுதந்திரம் கொடுத்துருங்க, அது எப்படி வேணால் வந்துட்டு போட்டும். புற உலகத்தில் தேவையான செயலை முடிஞ்ச அளவுக்கு அறிவை கொண்டு செயல்படுங்க. அதுதான் நம்ம வெற்றிக்கான வழி. நன்றி.